எழுதல அவங்க. மாணவர்கள் அதை படிக்கின்ற ரீடர்ஸ் இருக்கு, ரீடர்ஸ் உடைய சைக்காலஜியை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒரு சாப்டர் எடுத்தீங்கன்னா நீங்க சாப்டர் வந்து எப்ப முடியும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே சாப்டர் முடிஞ்சு போகுது. நீங்க எப்ப சாப்டர் முடியும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சாப்டர் முடிஞ்சு போகுது. அப்படி வந்து அதோட இல்லாம பல விஷயங்கள் தெரியாத விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஓமந்தூரார் வந்து 2 வருட காலம் வந்து சீஃப் மினிஸ்டர், ஃபர்ஸ்ட் பிரீமியர், அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு முதல் முதல்வர், தமிழ் புத்தகத்தினுடைய தலைப்பு. மார்ச் 1947 பிரீமியரா இருக்கிறாரு. ஆகஸ்ட் 15 1947 first CM of the composite state of Tamil Nadu, Madras Presidency, composite Madras Presidency இருக்காங்க. அப்படி இருக்கிறவருடைய படமே வந்து உங்க புத்தகத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவருடைய படம் வந்து முதல் படமாக இருந்திருக்க வேண்டும் லெஜிஸ்லேச்சர்ல. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இப்போ 2021 தான் அந்த படம் வைக்கப்பட்டதுன்றதே ஒரு மனதுக்கு வந்து நெருடலை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு. ஏன்னா அந்த 2 வருட காலத்துல அவர் போட்ட ரோட் மேப் இருக்கு பாருங்க, சம்திங் எக்ஸ்ட்ராடினரி. நான் அதை படிச்சு பார்க்கும்போது ஒரு 2 வருஷ காலத்துல நம்ம வந்து சில பேர் வந்து 5 வருஷமே பத்தாதுன்னு சொல்லுவோம். நாங்க வைஸ் சான்சலர்லாம் சொல்லுவோம், 3 வருஷத்துல என்னங்க பண்ண முடியும் எங்களாலன்னு சொல்லுவோம். ஆனா அவர் 2 வருஷத்துல எனார்மஸ் ரெவல்யூஷனரி சேஞ்சஸ் பண்ணார். அந்த ரெவல்யூஷனரி சேஞ்சஸ் வந்து பல முதல்வர்களுக்கு வந்து அது வழிகாட்டியாக இருக்கிறதுன்னு கூட நான் சொல்லுவேன், பின்னாடி வந்த முதல்வர்கள். அப்போ 2 வருஷம் நம்ம என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் என்னன்னா, அவர்கிட்ட நான் பார்த்தது, எதுக்கு வந்து அஞ்சாதவர், எளிமை, நேர்மை, துணிவு, தேசியம், தெய்வீகம். அவங்க புத்தகத்துல தான் படிச்சிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து மிக தெளிவாக கடைபிடித்தார். அந்த தெளிவுல எப்படின்னா, சர்தார் பட்டேல் வர்றாரு. சர்தார் பட்டேலுக்கு வந்து அவர் முன்னாடி ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். இந்தியன் யூனியன் உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்றாரு. ஆனா அதே நேரத்துல இவர் மீது ஒரு வழக்கு விசாரணைக்காக அவர் முதல்வராக இருக்கிறார், இருக்கும்போதே அனுப்புறாங்க. அது பாலிடிக்ஸ். அனுப்பும்போது அவர் ஹோம் மினிஸ்டர் வரும்போது இவர் வந்து செக்ரட்டரியேட்ல இருக்கார். இவர் வந்து கேட்கிறாரு, வல்லபாய் பட்டேல் கேட்கிறாரு, நான் ஹோம் மினிஸ்டர், நான் வரும்போது புரோட்டோகால்னு சொல்லுவோம், அந்த புரோட்டோகால் படி வந்து அவரை வரவழைச்சிருக்கணும். ஆனா அவர் ஏன் நீங்க வந்து என்னை பார்க்கல, வரவழைக்கல அப்படின்னு சொல்லும்போது, உங்களை பத்தி தான் என்கொயரி பண்ண வந்தேன், நீங்க உங்க வேலையை செய்யுங்க, நான் என் வேலையை செய்யறேன்.
ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை we can never think of in the contemporary politics. Definitely அந்த நேரத்துல வந்து இவர்கிட்ட மட்டும் இல்ல, அவர் சொல்லிட்டாராம், சரி இவ்வளவு தெளிவா பேசுறவர்கிட்ட வந்து நிச்சயமா வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே, தவறு செய்வதற்கு இருக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு என்கொயரி பண்ணாம அவர் திரும்பி போயிடுறாரு. ஜவஹர்லால் நேருவும் அப்படியே செய்யறாரு. ஜவஹர்லால் நேரு வந்து இவர் நீதிபதி ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணும்போது, ஸ்டேட்ல ஹைகோர்ட்ல அப்பாயிண்ட் பண்ணும்போது அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, there is a caste politics in the Madras Presidency அப்படின்னு சொன்ன உடனே ஜவஹர்லால் நேரு இவர்கிட்ட இந்த மாதிரி நீங்க you are running a caste politics in Madras பிரசிடென்சியா அப்படின்னு கேட்கும்போது அவர் துணிந்து சொல்றாரு, நான் அந்த மாதிரி எல்லாம் செய்யல, அப்படி நீங்க நம்புனீங்கன்னா இன்னைக்கே நான் ரிசைன் பண்ணிடுறேன், you can take my resignation அப்படின்னு சொல்றாரு. I don't think somebody can talk like this to the Prime Minister of the country and who had a charismatic personality again. அப்படி பேச முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது I think only a personality like Omandurar மட்டும்தான் முடியும்னு நான் நினைக்கிறேன். Otherwise nobody else can do this. ஏன்னா தனி மனித வாழ்க்கையில வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது ஒரே ஒரு சாப்டர் தான் எழுதியிருக்காங்க நினைக்கிறேன். He has பல சோகங்களை அனுபவித்தார், பல சோதனைகளை அனுபவிச்சிருக்கார் அவர் தனி மனித வாழ்க்கையில், அவரோட பர்சனல் லைஃப்ல. ஆனா அதுவே ஒரு உதாரணம், நீங்க படிக்க வேண்டிய விஷயம். அது எல்லாத்தையும் புறந்தள்ளி விட்டு அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அர்ப்பணித்தார் என்பதே மிகப்பெரிய ஒரு செய்தி நமக்கெல்லாம். இப்ப வருகின்ற ஜெனரேஷனுக்கு வந்து தலைமுறைக்கு சமுதாயம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவருடைய வாழ்க்கை வந்து ஒரு படிச்சு பார்க்கும்போது இப்படி இருந்தா சமுதாயம் நல்லா இருக்கும்.